தமிழ் புத்தாண்டின் முதல் மாதமாக வருவது தான் இந்த சித்திரை மாதம். சூரியனை மையமாக கொண்டு தான் இந்த சித்திரை மாதம் கணக்கிடப்படுது அப்படின்னும், ஒவ்வொரு ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் பொழுது ஒரு மாதம் துவங்கும் அப்படின்னும், அந்த வகையில் சித்திரை மாதம் முதல் நாளை நம்ம தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுவோம். அந்த அற்புதமான சித்திரை மாதத்தில் வீடு குடி போகலாமா, பால் காய்ச்சலாமா, என்னவெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாதம் தமிழ் மாதத்தின் முதல் மாதம் அப்படின்னும், இந்த மாதத்தின் துவக்கத்தில் சூரிய பகவானை வழிபடக்கூடிய சிறப்புமிக்க நாளாகவே இந்த ஒரு நாள் பார்க்கப்படுது. சித்திரை தொடக்க நாள் வருடத்தின் துவக்க நாள் அப்படிங்கிறதுனால அன்றைய தினம் அந்த வருடத்திற்குரிய பஞ்சாங்கத்தை வாசிப்பது மிக மிக அவசியம் அப்படின்னும், வாழ்க்கையோட தத்துவத்தை உணர்த்துவது போல நம்ம முன்னோர்கள் இந்த தமிழ் வருட பிறப்பு நாளில் வேப்பம் பூ போட்டு பச்சடி செய்வது வழக்கம். வேப்பம் பூ அதோடு வெல்லம், புளி இது எல்லாத்தையும் சேர்த்து செய்யப்படும் ஒரு இனிப்பு, கசப்பு, புளிப்போடு இருக்கும் இந்த ஒரு சுவை வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்தும் விதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்திரை பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது.